பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட எதிர்ப்பவர் அரசியல் விமர்சகர் கார்த்திக் என் சுவாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
dharmasthala அந்த ஒரு ஒரு கொலை சம்பவம் நடந்தது. அங்க அப்படியே டெட் பாடிஸ் அவ்வளவு இருக்கு, எலும்பு கூடுகள் அவ்வளவு இருக்குன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு இந்தியா முழுக்க பேசு பொருளா அமைஞ்சுது. இப்ப அதுல ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட்னே சொல்லலாம். அப்படியே தலைகீழா புரட்டி போட்ட மாதிரியான விஷயங்கள் வந்து செய்திகள் வெளியில வர்றது. பட் இதுக்கெல்லாம் முன்னாடி, இந்த சம்பவங்கள்லாம் போறதுக்கு முன்னாடி எங்க ஆணிவேர், எங்க இது ஆரம்பிச்சது, இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது?
இல்ல, அதாவது இது வந்து ரெண்டு மூணு சம்பவங்களின் ஒரு கோர்வையாத்தான் பார்க்க முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒரு பெண் அங்க இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு ஆரம்பிக்குது. அது ஒரு பக்கம் தனியா நடக்குது. அதுக்கப்புறம் அந்த கேஸ் பத்தி அதுல இல்லைன்ற, அது எதுவும் இல்லைன்னு முடியுது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா அந்த கேஸ்ல போன வருஷம் வந்து நீதிபதி வந்து அதை ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணி எந்த யூஸும் இல்லை, அவங்களை எங்கிருந்து எந்த தடையும் இல்லை, அவர்கள் விடுதலை செய்யப்பட்டவர்கள் மேல எந்த ஒரு அக்யூசியேஷனுக்கும் ஒரு பாயிண்ட்டும் இல்லைன்னு சொல்லிட்டார், தெளிவா சொல்லிட்டார். ரெண்டு இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல சௌஜன்யா அந்த வழக்குல. சரி, இப்போ திடீர்னு ஒருத்தர் நான் அங்க முன்னாடி வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், என் என்னை வற்புறுத்தி பல கொலைகளை பண்ணி நான் பணத்தெல்லாம் புதைக்க வச்சாங்க என்ன அப்படின்லாம் சொல்றாரு. இதுதான் ஆரம்ப புள்ளியா இவங்க வராங்க. சரி, அப்படி வரும்பொழுது வந்த உடனே இதுக்கு நாங்க விசாரணை பண்றோம், அவர் சொன்ன இடத்துக்கெல்லாம் போய் பாக்குறோன்ற லெவல்ல எல்லாம் இறங்குறாங்க. சரி, இப்போ திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு கரெக்டா எந்த ஆபீஸ்ல கொண்டு போய் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணும், கரெக்டா இந்த இடத்துல போய் கொடுக்கணும், இவங்கள்ட்ட கொடுத்தா இது இங்க வரும், இந்த இடத்துக்கு போகணும்னு அவருக்கு ஒரு சாதாரண வாட்ச்மேனுக்கு தெரியும். சரி, அவர் இத்தனை வருஷம் எங்க இருந்தாருன்னு இது வரைக்கும் ஒரு நியூஸ் ரிவீல் பண்ணாங்களா? இதுக்கப்புறம் நான் குடும்பத்தோடு பயந்து போய் சென்று விட்டேன்னு சொல்றாரு. எங்க இருந்தாரு, அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு கேட்டா அவருடைய உயிருக்கு வந்து உத்தரவாதம் இல்லை, அதனால நாங்க வந்து சொல்லலைன்னு சொல்லலாம். காவல்துறை தானே இருக்கு, காவல்துறை வலிமையான ஒரு கட்டமைப்போட அவரை வச்சாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. சரி, இவர் என்ன சொல்றாங்கன்னா, இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது துணை முதல்வர் அவர்கள். துணை முதல்வர் என்ன சொல்றாரு, இது வந்து ஒரு மிகப்பெரிய கான்ஸ்பிரசி இருக்கு உள்ள, இதுல இருக்கு பின்னாடி அப்படின்னு அவரே சொல்ற அளவுல இருக்கு. ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் அவங்களே சொல்லக்கூடிய அளவுல இது இருக்குன்னா நம்ம அதை எப்படி பார்க்கணும்? ஏதோ நம்ம ஊரா இருந்தாலாவது உடனே வந்து இவங்க எதிர்கட்சிகள் சொல்லுது, ஆளுங்கட்சி இங்க மாத்திக்கலாம். அங்க ஆளுங்கட்சி காங்கிரஸ் தான்.
பாஜகவாக இருந்தால் உடனே இதுல மதம் இதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க, சனாதனத்தெல்லாம் உள்ள கொண்டு வந்துருவாங்க. கோயில்ல பாத்தீங்களா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, இது காங்கிரஸ் ஆளும் மாநிலம் மட்டும் இல்ல, யூபியில் நடக்குதா பீகார்ல நடக்குதான்னு ஒரு அம்மா வீடியோ எல்லாம் போடுவாங்க. அது நமக்கு வேண்டாம், போட்டோம். நம்ம என்ன கேட்கிறோம்னா, துணை முதல்வர் அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த வழக்குல மிகப்பெரிய சதி நடக்குது, அதனால இது வந்து அரசு வந்து சிறப்பு விசாரணை குழு அமைச்சிருக்கோம், ஆனால் ஆனால் இதுல மிகப்பெரிய சதி இருக்குன்றாரு. ஒரு துணை முதல்வர் நீங்களே இந்த மாதிரி சொன்னா அந்த விசாரணை எப்படி போகும்? ஏன்னா நீங்க ஆரம்பத்துல என்ன சொல்றீங்கன்னா, அவர் என்ன சொல்றாரு, இந்த சதிக்கு பின்னால யார் இருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் கோயிலை களங்கப்படுத்த நன்கு திட்டமிட்ட ஒரு உத்தின்னு சொல்றாரு. சொன்னவர் யார்? சனாதன எதிர்ப்பு, ஆஹ் என்ன சொல்றது, செக்யூலர், இதெல்லாம் பேசக்கூடியவர். இதே பாஜக சொல்லியிருந்தா அங்க கதை வேற. சரி, இவர் சொல்றாரு, நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கொண்ட பழமையான ஒரு பாரம்பரியத்தை கெடுக்க அவர்கள் வந்துள்ளனர். அப்ப யாரு சொல்லணுமா வேணாமா? நீங்க தானே சொல்லணும். உங்களுக்கு தெரியறது இல்ல, தெரிஞ்சுதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. யாருன்னு நான் சொல்ல மாட்டேன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பின்னாடி இருந்து குத்துறது யாரு? சரி, இது வரைக்கும் நம்ம நீங்க பாத்தீங்கன்னாக்க ஆஹ் இதை வந்து சட்டமன்றத்துல கூட விவாதிச்சிருக்காங்க. கர்நாடக சட்டமன்றத்துல இதை பத்திலாம் விவாதிச்சிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு, பாரபட்சம் இல்லாத நடவடிக்கை எடுக்க வேண்டும், இது யாருன்னா பார்க்க கூடாது, எடுக்கணும் நடவடிக்கைன்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, உள்துறை அமைச்சரும் இந்த இந்த முழு வழக்கின் விவரங்கள் தனக்கு தெரியும் என்று கூறியுள்ளார். சரியா? அங்கு என்ன இருக்கிறது என்பது எங்களுக்கு தெரியும், அது ஒரு வெற்று பெட்டி, an empty box. அப்ப அந்த எம்டி பாக்ஸ் எதுக்கு இவ்வளவு தூரம் பேசு பொருளாக்கி சுத்த விட்டு செய்தியாக்கி எல்லாம் பாக்குறீங்க? இன்னொன்னு சொல்றாங்க அதுல, திரு தினேஷ் குண்டுராவ் அவர் சொல்றாரு, முன்னாள் சுகாதார ஊழியரின் நோக்கங்கள் விசாரிக்கப்பட வேண்டும். சரிங்களா? அப்படின்னா இதுல இருக்கிற உண்மையை பார்க்கணும். அவர் வந்து பூதாகாரமான விஷயம் போல இதை ஊதி பெரியதாக மாற்றினார்னு அவர் சொல்றார். அப்போ அங்கே ஆளுமையில் இருக்கக்கூடியவர்கள் இது ஒண்ணுமே இல்லை, இது இல்லாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் விட்டுட்டு போ. அந்த நான் வந்து பார்த்தேன், நான் தான் எல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொன்னவர் ஒரு பதிமூணு இடம் காட்டுறாரு. அங்க போய் இங்க போய் தேடுறாங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு இடத்துல எதுவுமே கிடைக்கல. சரி சார், அது ஒரு காட்டு வழி, மலை மலைப்பகுதி, அதெல்லாம் சார்ந்து.
நடந்து போறவங்க, தவறி விழுந்தவங்க, சுத்தி பார்க்க வந்து தவறி விழுந்தவர்கள் பிணத்தை மீட்க முடியாமல் பல வழக்குகள் இருக்கிறது. யாரோ ஒருத்தருடைய அங்க எலும்பு விழுந்திருக்கலாம், இருந்திருக்கலாம், மீட்டெடுக்க முடியாமல் அது அப்படியே விடப்பட்டிருக்கலாம் விடப்பட்டிருக்கலாம். ஆனால் ஒரு இடத்துல ஒண்ணு பார்த்த உடனே, பாத்தீங்களா நான் சொன்னது உண்மையாயிடுச்சு, நூத்து கணக்குல கிடைச்சதுன்னு சொன்னீங்களேப்பா, நான் தானப்பா புதைச்சேன், நான் தான் இது பண்ணேன், அங்க பண்ணேன், நான் தான் இங்க போட்டேன்னா சொன்னீங்களேப்பா, என்ன ஆச்சுன்னா ஒண்ணு கிடைச்சிருக்கேன், இன்னொன்னு கிடைச்சிரும்னு போறாங்க. அப்ப இதை விட என்னன்னா, அந்த அரசாங்கம் என்ன சொல்லுது, நாங்க வந்து தேடுறதை நிப்பாட்டிக்கிறோம், ஒண்ணுமே கிடைக்கல, இவ்வளவு தூரம் தேடி ஒண்ணும் கிடைக்கல, சரி எஸ்ஐடி பாத்துக்கிட்டோம், அந்த இதை எஸ்ஐடி பாத்துக்கிட்டோன்றாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, இதுல முக்கியமானது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கொலை செய்யப்பட்டு இறந்ததா சொல்லப்படுற அந்த சௌஜன்யா அப்படின்றவங்க அந்த மர்டர் கேஸ்ல அவங்க அம்மான்னு சொல்லி ஒருத்தவங்க வராங்க. நான் வந்து என்னுடைய பெண்ணை காணவில்லை, நான் அப்பவே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கிடைக்கவில்லை. ஆனால் இதுல முக்கியமா ஒண்ணு பார்க்கணும், அன்னைக்கு அந்த பொண்ணோட பாடி கிடைச்சிருச்சு, அது வந்து கைகள் கட்டப்பட்டிருந்தது, கொடூரமாக கொலை செய்யப்பட்டாருன்னா செய்திகள் பரவலா வந்தது, செய்திகள் பரவலாக எல்லா இடங்களிலும் வந்தது. இவங்க என்ன கேட்கறாங்க, என் பொண்ணோட எலும்பியான்னு காட்டுது. அப்போ பாடி கிடைச்சு கையெல்லாம் கட்டுன்னு ஒரு செய்தி வந்தது. அப்ப அது வேறு யாரும், இவர் இல்லை. அப்ப இவரை கண்டுபிடிக்க அன்னைக்கு சௌஜன்யான்னு போட்டது யாரை போட்டாங்க? சரி, நமக்கு தெரியல, செய்தி ஊடகங்கள் அன்னைக்கு காட்சி அப்படிதான் பண்ணாங்க. சரி, எங்க அம்மா என்ன கேட்கறாங்க, அது என்னுடைய பெண்ணை காணும்னு சொன்னேன், யாருமே அன்னைக்கு என்ன மிரட்டுனாங்க, கூட்டிட்டு போய் இவங்க தான் மிரட்டுனாங்க, அதனால வந்து அவங்க வந்து இப்ப எனக்கு நியாயம் வேணும்னு கேட்டாங்க. சரிப்பா, அது நடந்த அந்த ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் அந்த சம்பவத்துக்கு அப்புறம் நீங்க எங்க போனீங்க? ரெண்டாயிரத்தி அந்த காலகட்டங்களுக்கு பிறகு நீங்க சொல்ற காலகட்டங்கள்லாம் இருக்கு, அதுக்கு எங்க போனீங்கன்னா, நான் சிபிஐல வேலை செஞ்சேன்னு சொல்றேன், கல்கத்தால இருந்தேன். விசாரிச்சு பார்த்தா அந்த அம்மா பெங்களூர் தாண்டல, கல்கத்தால இருந்தேன், அங்கேயே இல்லை, இங்கதான் இருந்தோம். அப்போ சரி, அவங்க சொல்படி போ, ஒரு சிபிஐ ஆபீஸ்ல பெரிய வேலை இருந்தவங்க அங்க இருக்கிற ஆபீசர் சொன்னாலே நடவடிக்கை எடுத்திருப்பாரு. அவர்கிட்ட சார் என் காணும் சார், எங்கம்மா போனீங்க, இந்த மாதிரி பொண்ணை காணும் சார், கொண்டுட்டாங்க சார், சரிம்மா நான் பாத்துக்கிறேன், நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? எடுக்க மாட்டாங்களா? சரி வேண்டாம் சார், இவங்க பாஜக தான் அதெல்லாம் பண்ணிருச்சு, இந்த மாதிரி கோவில்லன்னா நம்ம அங்க கல்கத்தால முதல்வர் இருக்காங்களே, அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்க ஸ்விஃப்ட் ஆக்ஷன் எடுத்திருப்பாங்களே. ஏன்னா அவங்க எப்பவுமே இந்த மாதிரி கோவில்கள் சம்பந்தப்பட்டது மத ரீதியான உடனடியா வந்து ஆக்ஷன் எடுப்பாங்களே, உடனடியா அங்கேருந்து வந்து ஆளை வச்சிருப்பாங்கல்ல. சரி, இவங்க என்ன சொல்றாங்க, விசாரிச்சு பார்த்தோம், ஆனா அந்த பெண்மணி க கொடுத்தவங்க அங்க இல்ல, இங்கதான் இருந்திருக்காங்க. சரி, அவங்க பொண்ணா அப்படின்னா செய்தி என்ன கடைசியில கொடுக்குறாங்க விசாரணையில, அவங்களுக்கு பொண்ணே கிடையாது, அவங்களுக்கு பொண்ணே கிடையாது அப்படின்னு ஒரு ஒண்ணு சொல்றாங்க. சரி சார், அப்ப இதெல்லாம் இல்லைன்னு சொன்னா இல்லைன்னு சொன்னா பொய்ன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சும்மா இருக்குமா? இவ்வளவு நாள் விட்டு வைத்திருப்பார்களா?
ஒரு தவறான ஒரு செயல் நடக்குதுன்னா மற்ற அமைப்புகள் சார் சிம்பிள் சிம்பிள். நித்யானந்தா பிடதி ஆசிரமம் ஒரு கம்ப்ளைண்ட் வருது நித்யானந்தா பேர்ல சார். ஊரே கிளம்பி போய் சூறையாடிட்டாங்க சார். ஊரே கிளம்பி போயிட்டாங்க. அவர் அதுக்கப்புறம் ஊருக்கே வாங்க போவே இல்லை, கிளம்பி வந்துட்டாரு. பிடதி ஆசிரமம் மூடிட்டு போன்ட்டாங்க. எங்க ஊருக்கு நல்ல கெட்ட பேரு, எங்க ஊருக்கு கெட்ட பேரு, நீ இங்க இருக்காத கிளம்புன்னு சொன்ன ஊரு. இவ்வளவு பெரிய நடந்த இடத்துல அவங்க வந்து இருப்பாங்களா? இருக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அந்த ஊர் மக்கள் அந்த அமைப்புகள் எதுவுமே விட்டு வைக்காது. சரி சார், இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, ரெண்டு பேர் அந்த தகவல் சொன்னாங்க இல்லையா, அந்த வழக்குல நாங்க பார்த்தோம் பார்த்தோம்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, புதுசா நாங்க வந்து அவர் வந்து சொன்னவர் வந்து இல்லை அப்படின்னு முரண் முரண்பட்டு கருத்து தெரிவிக்கும் போது இன்னும் ரெண்டு பேரும் நாங்களும் பார்த்தோம். அங்க இருந்து செய்திகள் பார்த்தீங்கன்னா, அதாவது இஷ்டத்துக்கு என்ன எழுதுறோம், இன்னைக்கு ஒருத்தர் பார்த்தார், ஒருத்தர் சொல்லிட்டார், நாளைக்கு ரெண்டு பேர் பார்த்தார். அதாவது அந்த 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 இடம் அந்த கோவில் அப்படின்ன உடனே எவ்வளவு அதை த அதன் தரத்தை குறைக்க முடியுமோ அவ்வளவு தூரம் செய்திகள். அதாவது சனாதன தர்மம் அதை சார்ந்தது அப்படின்னா எங்க இருந்துதான் இவங்களால ஜெயிக்க முடியல.
இப்ப என்ன மோட்டோ? இப்ப நீங்க சொல்ற மாதிரி ஆஹ் கம்ப்ளைண்ட் கொடுத்த அம்மாவுக்கு பொண்ணே இல்லைங்கிறீங்க. ஆஹ் இப்ப இவரு வந்து அவ்வளவு தூரம் சொன்னாரு, நான் தான் இதெல்லாம் பண்ணேன், இங்கே இருக்கு புதைச்சேன் அங்க புதைச்சேன்னாருன்னாருன்னு அவரு போய் கண்டுபிடிக்கிற இடத்துல ஒண்ணு கூட கண்டுபிடிக்கவே இல்லை. அப்படிங்கிறப்ப இதுக்கு பின்னாடி உள்ள இந்த விஷயம் என்னங்கிறது துணை முதல்வருக்கும் தெரியுங்கிறாங்க, உள்துறை அமைச்சருக்கும் தெரியுங்கிறாங்க. என்னதான் விஷயம் இதுக்கு பின்னாடி இருக்கு? ஏன் திடீர்னு தர்மஸ்தலாவை குறி வைக்கணும்? அப்படி என்ன dharmasthala இருக்கு?
அவர் அவரே சொல்றாரு அவரே சொல்றாரு பழம்பழ பழமையான பாரம்பரியம் மிக்க இதன் பெயரை கெடுப்பதற்காக செய்கிறார்கள் அவரே சொல்லிட்டாரே துணை முதல்வர். இந்த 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 இடத்தோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யறாங்கன்னு அவரே சொல்றாரு அவரே சொல்றாரு. சரி, இதுக்கு ஏன் பண்றாங்க அப்படிங்கிறதுல ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொன்னா உங்களுக்கு அது சேர்த்து புரியும்னு நினைக்கிறேன். ஒரு விஷயம் புரியும் அதுல என்ன அப்படின்னா, இவங்களுக்கு சப்போர்ட் இந்த சுஜாதா பட் அப்படின்றவங்க சொல்றாங்க இல்லையா, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க அனன்யா பொண்ணை காணும். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செய்தி இது, அன்னைக்கு வந்த செய்தி, இருபத்தி நாலு ஜூன் ஜூலை மாசம் இருபத்தி நாலு. Global experts offer technical aid for ongoing investigation. இது வரைக்கும் எங்கேயானு பார்த்துருக்கீங்களா? அதாவது இங்க படித்த மாணவர்கள், பழைய மாணவர்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு நாங்க வரோம்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அது பாருங்க, several scientists, engineers and experts from India and other countries have offered their assistance to help the investigation. இன்னும் சொல்லணும்னா அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த அட்வொகேட் தான் சொல்லியிருக்காரு. அட்வொகேட் பேர் மஞ்சுநாத். அவரு சொல்றாரு, அவர் எதுக்கு இங்க இருக்கிறவங்க வெளியில இருந்து இருக்கிறவங்க எல்லாம் வந்து பண்றாங்கன்னா பின்னாடி எவ்வளவு பெரிய நெட்வொர்க் இருக்கும்.
இல்லையா? சாதாரணமாலாம் யாரும் எந்த விசாரணைக்கும் வந்துட மாட்டாங்க. ஒரு வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வரோம் நாங்க, அவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னாக்க, இந்த டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கொடுங்க, நாங்க வந்து இதுல உண்மையை கண்டுபிடிச்சு சொல்றோம் அப்படின்னு சொல்றாங்க. சரியா? அவங்க என்ன கேக்குறாங்க? To pub to publicly share scientific contact information சொல்றாங்க. அவங்க கேட்கக்கூடியது இதுல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கேட்டாங்கன்னா எது கேக்குறீங்க சார்? அந்த இடத்துல விசாரணை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எஸ்ஐடி அரசாங்கம் பார்த்துக்கிட்டு இருக்கு. திடீர்னு இந்த ஒரு கொலை கேஸ்ல இந்த ஒரு விசாரணைக்கு இத்தனை பேர் வெளிநாட்டுல இருந்து வரீங்கன்னா இத்தனை வருஷம் எங்க போயிருந்தீங்க? இத்தனை வருஷம் நீங்க எங்க இருந்தீங்க? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்து இவ்வளவு வருஷம் ஆகி நீங்க இதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஏன் வரல அப்ப நீங்க இவ்வளவு வருஷமா? அப்படின்னா உங்களுக்கு பின்னாடி இருப்பது யார்? இப்போ உங்களை அனுப்பி வச்சது யார்? இவ்வளவு வருஷமா அந்த அம்மா பொண்ணை காணணும்னு சொன்னாங்க.
இல்ல, வெஸ்டர்ன் மீடியாவும் நீங்க சொல்ற மாதிரி இன்னொரு சந்தேகம், வெஸ்டர்ன் மீடியா ஒட்டு மொத்தமா இத இது பண்ண ஆரம்பிச்சாங்க, டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது நடக்குது இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அல்ஜீரால இருந்து வெஸ்டர்ன் மீடியாவா இருக்கட்டும் எல்லா மீடியாவும் இதை உடனே டக்கு டக்குன்னு டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இன்னைக்கு இப்படி ஒரு செய்தி வருது, இது மாதிரி அவர் காமிச்ச இடங்கள்ல எந்த ஒரு இதுவும் கிடைக்கவே இல்லை, தடயங்கள் கிடைக்கவே இல்லை, அவர் காமிச்ச அந்த எலும்பு துண்டும் ஒரு ஆணோட எலும்பு துண்டு அப்படின்னு அந்த எஸ்ஐடி இது சொன்னோடனே அதை பத்தி ஒரு மூச்சு கூட விடவே இல்லை, அப்படியே சைலண்ட் ஆயிட்டாங்களே.
அதுதான் இப்போ அதான் ஏன் சொன்ன முதல்ல வெளிநாட்டுல இருந்து நான் நாங்க இங்க முன்னாடி படிச்சோம், நாங்க இதுக்கு வந்து நாங்க ஹெல்ப் பண்ண வரோம்னு இத்தனை வருஷம் இந்தியால பல பிரச்சனைகள் நடக்கும் போதெல்லாம் வராதவங்க இந்த ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட வழக்குக்கு நாங்கெல்லாம் வரோம், கோவில் நிக்கிறோம், எங்களுக்கு அந்த இது கொடுங்க, நாங்க வந்து ஹெல்ப் பண்றோம் இன்வெஸ்டிகேஷன்னு இப்ப திடீர்னு வரக்கூடிய காரணம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ பேர் இறந்தாங்களே, பல கான்ட்ரவர்ஷியல் கேஸ் எல்லாம் நடந்திருக்கே, அன்னைக்கெல்லாம் நீங்க வந்து ஹெல்ப் பண்ணிருக்கலாமே, ஊரை ஹெல்ப் பண்ண நீங்க வரல, இது நீங்க வரவே இல்லை. சரி, இதுல இன்னொரு விஷயம், அவங்க வந்து நாகரிகா சேவா ட்ரஸ்ட்னு ஒண்ணு, அவங்க இதுல ரொம்ப மும்முரமா இருந்தாங்க. அவங்கள பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து இது சம்பந்தமா நீங்க அவங்க மேல அவதூறு எதுவும் பேசக்கூடாது, தவறான தகவல் பரப்பக்கூடாது அப்படின்னு ஏற்கனவே அந்த வழக்கு நடக்கும் போதே கோர்ட்டு அவங்களுக்கு சொல்லிச்சு. ஆனால் ஆனால் மறுபடியும் அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு திரு சோமநாத் நாயக் அவர் பேர், அவரை வந்து மூணு மாசம் இம்ப்ரிசன்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நாலரை லட்சம் ரூபாய் ஃபைன் வேற நீங்க அந்த கோயில் கட்டுங்க, அவதூறு பண்றீங்க, கோயில் மேல அவதூறு பேசாதீங்கன்னு சொன்னாங்க. சார், ஒரு சாதாரண வழக்குன்னா ஒருத்தர் அவதூறு பேசினாக்க ஜெயில ஒரு மாசம் போடுவாங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க. இவர் இவர் வந்து நாலரை லட்சம் ரூபாய் இவருக்கு அபராதம்னா இவர் எந்த அளவுல பேசியிருப்பார்? சும்மா வந்து கொடுன்னு தான் சொல்ல மாட்டாங்க. சரி, இன்னும் என்ன சொல்றாங்கனாக்க, ரெண்டாயிரத்தி பதிமூணுல போடும் போதே தெளிவா நாங்க சொன்னோம், அந்த இன்ஸ்டிடியூஷன், இந்த ஹெக்டே ஃபேமிலி, இதை பத்தி எதுவுமே நீ பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். மறுபடியும் இப்ப பேசுறீங்கன்னா எதுக்கு? அப்போ இவ்வளவு வருஷம் அவர் பேசல, அவர் பேசல. அன்னைக்கு இவர் தான் அதை முன்னிருந்து பேசினாரு, இவங்க தான் பண்ணாங்க, கொலை பண்ணாங்க அப்படின்னு பேசினார். அப்படியே விட்டாங்க. இப்போ ஒருத்தர் திருப்பி கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தோடனே, பாத்தீங்களா நான் அன்னைக்கே சொன்ன பாத்தீங்களா இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஒரு யூடியூபர் மாதிரி நாற்காலி போட்டுக்கிட்டு அங்க உட்காந்துக்கிட்டு அவங்கள பத்தி எல்லாம் கோர்ட் பேசியிருக்காரு. கோர்ட் உத்தரவை மீறி, கோர்ட் உத்தரவை மீறி அதனால அவர் ஃபைன் பண்ணியிருக்காங்க. சோ உள்ள இருக்கிற கை பலது இருக்கு, வெளியில இருந்து பல கை வருது. செய்திகளை பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அடுத்த நிமிஷம் எல்லாருக்கும் கொடுக்குறாங்கன்னா இதே போல செய்திகளை மட்டும்தான் அந்த மேற்கத்திய ஊடகங்கள் கொண்டு போகும். நம்ம ஊர்ல நடந்தா மட்டும்தான், நம்ம ஊர்ல நடந்தா மட்டும்தான். நீங்க நம்ம ஊர்லயே பார்க்கலாம் சார், நம்ம ஊர்லயே பார்க்கலாம். ஒருத்தர் தடுக்கி விழுந்துட்டா, ஐயோ அவர் தடுக்கி விழுந்தார், பின்னால் வந்த வண்டி எந்த கட்சி தெரியுமா, அந்த நம்பர் யார் தெரியுமா, இவர் தான் அவர்லாம் போடுவாங்க. ஒரு பெரிய மனிதர் நூறு நூத்தம்பது கோடி ஊழல்ல உள்ளேயே போவாரு, அவர் பத்தி பேச மாட்டாங்க. கார்பரேஷன்ல ஊழல் பண்ணிட்டாருன்னு உள்ள போடுவாங்க, அதை பத்தி செய்தி கூட வராது. ஆனா கட்சியில ஒரு அடிமட்ட பொறுப்புல கூட இருக்க மாட்டார், கட்சி உறுப்பினரா இருப்பார். அவர் போய் யாரோ ஒரு நண்பர்கிட்ட சண்டை போட்டாக்க அவர் கட்சி, ஜாதி, ஊர் பேர்லாம் வரும். இது வந்து இங்க பல வருடங்களாக திட்டமிட்டு ஒரு சார்பாக, இப்ப சனாதன தர்மம்னு பேசினாலே உடனே சங்கின்னு சொல்ற மாதிரி, ஏ கோவில நடந்துருச்சா உடனே எடுறா எல்லாத்தையும் உடனே போடு அப்படின்னு பெருசா போடுறாங்க. ஆனால் இதே நேரத்துல நீங்க தமிழ்நாட்டுல ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை நான் இடிச்சேன்னு ஒருத்தர் சொன்னப்ப கூட அந்த செய்தி யாரும் போடல போடல. சரியா, அதுவும் கோவில் தான், இதுவும் கோவில் தான். சரி, அதுவும் கோவில் இதுவும் கோவில், போடணும்ல, போட மாட்டாங்க. இதுதான் இங்க நடக்குது. இவங்க இப்ப திரு சிவகுமார் அவர்கள் சொன்னதே பலருக்கு ஆச்சரியத்தை தரலாம். இவர் எப்படி ஒரு மடம் சார்ந்து கோயில் சார்ந்து இவ்வளவு நல்லா சொல்றாரே அப்படின்னு ஆச்சரியமா பார்ப்பாங்க பல பேர். ஏன்னா அவர் சார்ந்த கட்சி
இல்ல, எனக்கு அதான் இறுதியான கேள்வியாவே இருக்கு. இறுதியான கேள்வியாவே சிவகுமார் அவர்கள் தெரியுதுங்கிறாங்க, உள்துறை அமைச்சர் தெரியுதுங்கிறாங்க. ஆனா பிஜேபி வந்து விசாரணை சரியில்லை, இந்த கான்ஸ்பிரசிக்கு பின்னாடியே காங்கிரஸ் முதல்வர் அவர்கள் இருக்காங்க அப்படின்னு பிஜேபி குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இந்த விசாரணை போக்கு சரியான பாதையில போகுதா? எஸ்ஐடி எப்படி விசாரணை செய்யுது?
இல்ல. அவங்க அவங்கள பொறுத்த மட்டும் அவங்க பார்த்துட்டு இது வரைக்கும் எதுவும் கிடைக்கல, இதுக்கு மேல எதுவும் இல்லை அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இவங்களை பத்தி விசாரணை, பேக்ரவுண்ட் விசாரணைக்கு வந்துட்டாங்க. அந்த புகார் கொடுத்தவங்க, காட்சி கூட வந்தவங்க எல்லாம். ஆனால் தமிழ்நாட்டுல இங்க எம்பி மேல வந்து ஒரு சந்தேகத்தின் ரேகை சொல்லியிருக்கிறாங்க. திரு ஜனார்தன் ரெட்டி அவர் சொல்லியிருக்காரு, இவரு நம்ம திருவள்ளூர் எம்பி நினைக்கிறேன், அவர் அவர் பேர்ல தான் எங்களுக்கு இது இருக்கு, ஏன்னா அவருடைய பங்கு இதுல இருக்கு. இன்னொன்னு, முதல்வர் அவர்களுக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் கர்நாடகத்துல, தமிழ்நாட்டுல கர்நாடகத்துல, ஏன்னா அவனை இவங்க நினைச்சுக்க போறாங்க, கர்நாடகத்துல ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை, இதை இந்த மாதிரி பண்ணணும், இந்த ஒரு புகாரை பெருசு எடுத்து போகணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கட்சியிலிருந்து ப்ரெஷர் வந்ததுனாலதான் இந்த விசாரணை கமிஷன் அமைச்சிருக்கோன்ற. யாரு அவங்களுக்கு க அழுத்தம் கொடுப்பாங்க?
ஒரு முதல்வர், மிகப்பெரிய தலைவர், அவருக்கே அழுத்தம் கொடுத்து கொண்டு போறாங்கன்னா பின்னாடி இருக்கிறது யாரு? ஏன்னா
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியா இருக்கு. இந்த இதுக்கும் அது நடக்குது கர்நாடக மாநிலம். ஆனா இப்ப நீங்க சொல்ற மாதிரியே இதுக்கு பின்னாடி உள்ள கான்ஸ்பிரசி யாருன்னா இப்ப திருவள்ளூர் எம்பி காங்கிரஸ் தான் அவரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் பேரை வந்து இப்ப சொல்றாங்க. அது பெரிய பேசு பொருளா அமையுது. அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? ஏன் இதுல வந்து அவரை இழுக்கிறாங்க?
இல்ல, அவர் அங்க அந்த பகுதியில வேலை செஞ்சிருக்காருன்றாங்க. அந்த பகுதியில அவர் பணி, அவர் அரசு ஊழியரா இருக்கும்போது அங்க அவர் வேலையில இருந்தாரு. சோ அந்த ஏரியா அவருக்கு அந்த டைம்ல அங்கெல்லாம் இருந்திருக்காரா அவருக்கு தெரியும். சோ இங்க இருக்கிற இவர் எம்பி ஏற்கனவே அவர் வந்து எல்லா இடங்களிலும் பாத்தீங்கன்னா இந்த மதம் கிடையாது, இந்த இதுவே கிடையாது, யாருமே கிடையாது, புதுசா வந்தது வெள்ளைக்காரன் கொடுத்த பேரு, இந்தியான ஒன்னே கிடையாது, இப்படி பேசக்கூடிய ஆட்கள் தான் இப்படி பேசக்கூடிய ஆட்கள் தான். நீ வெள்ளைக்காரன் வந்துதான் இதுக்கு மதம்னு இந்து மதம் பேர் வச்சான் அப்படிலாம் பேசக்கூடிய ஆட்கள் தான் அவங்க எல்லாம் குரூப்பா. இவர் அங்க பணி செய்த காலத்துல அவங்களுக்கும் இவங்களுக்குமான தொடர்பு என்ன, அவங்களுக்கும் இவங்களுக்குமான பகை என்ன, இதெல்லாம் தான் அவங்க இப்ப தேடிட்டு இருக்காங்க. ஒருவேளை இவருக்கு அவருக்கு ஏதாவது தனிப்பட்டது இருக்குமா? அவர் தெளிவா சொல்றாரு இல்லையா, ஜனார்தன் ரெட்டி சொல்றாரு, இவர் தான் இதற்கு காரணம்ன்றாரு. காங்கிரஸ்காரர் இவருக்கு, இவர் யார் பேர்ல பழி சொல்றாரோ அவர் காங்கிரஸ்காரர். துணை முதல்வர் என்ன சொல்றாரு, ஒரு அழுத்தம் எங்களுக்கு தரப்படுகிறதுன்னு அங்க செய்தி கொடுக்குறாங்க. அப்போ நம்ம எதை எடுத்துக்கிறது? அப்போ ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க முதல்வர் அவர்களுக்கு, யார் கொடுப்பா? தலைமை. அந்த தலைமைக்கு யார் இங்கேருந்து அழுத்தம் கொடுப்பாங்க? இவருன்றாங்க. அப்போ கனெக்ட் பண்ணி எல்லா டாட்டையும் கனெக்ட் பண்ணீங்கன்னாக்க, இங்கே திமுகவோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக கூட்டணியில் ஜெயித்த காங்கிரஸ் எம்பி தலைமைக்கு சொல்லி அங்கிருந்து அழுத்தம் கொடுத்து நீங்கள் இந்த வழக்கை பெரிதுபடுத்தி விசாரணைக்கு எடுத்து அதன் சம்பந்தமாக நடவடிக்கையை பாருங்கள்னு சொன்னா டோட்டல் நெட்வொர்க் வருதா? திக மேடைகளில் எப்பவுமே நாங்க மதத்தை அழிப்போம், இந்த மதத்தை உருவாக விட மாட்டோம்னு சொல்லி பேசுறவங்க. அது கூட இருக்கிற திமுக, திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ், இங்க இருக்கிற காங்கிரஸ் எம்பிக்களே எம்பிக்களே ராமர் கோயிலா எங்களுக்கு தெரியவே தெரியாது, நான் பார்த்ததே இல்லையே எங்க ஊர்ல ராமர் கோயில் அப்படின்னு கேட்டவங்க. I don't see any Ram temple அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த அம்மா வீட்டுல இருந்து பத்தாவது நிமிஷம் ராமர் கோயில் இருக்கு, அது வேற விஷயம், அந்த அம்மாவுக்கு அதுவே தெரியாது. ஓகே சொன்னவங்க. இது இப்போ கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, டாட் எல்லாம் கனெக்ட் பண்ணீங்கன்னா அழுத்தம் யார் எதற்கு கொடுக்குறாருன்னு தெரிஞ்சிடும். சார் இங்க வந்து வெஸ்டர்ன் மீடியாவோட இன்ஃபுளுயன்ஸ் மட்டும் இல்ல, அங்க இங்க வந்து ஆட்களுடைய இன்ஃபுளுயன்ஸே இருக்கு. நீங்க மீடியா மட்டும் கிடையாது, ஆட்களுடைய தாக்கம். இங்க அவங்க என்ன சொல்றாங்களோ அதான் நடத்துவாங்க. நீங்களும் நானும் சொன்னா கேட்க மாட்டாங்க, கம்பனும் வள்ளுவர் சொன்னா கேட்க மாட்டாங்க, கால்டுவெல் சொன்னாதான் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கால்டுவெல் தான் தேவை. அப்ப வெள்ளைக்காரன் சொன்னாதான் கேட்பாங்க. அப்போ அந்த மீடியா வந்து, அதாவது சார் இங்க நடக்கிறத அவங்க எழுதல, நாளைக்கு என்ன நடக்கணும் நான் எழுதிட்டேன், நீ செஞ்சு கொடு, அவ்வளவுதான். நான் இன்னைக்கு செய்தியா போட்டல, நாளைக்கு செஞ்சு கொடு.
அவங்களுடைய வேலை அவ்வளவுதான், ரொம்ப சுலபம். இவர்கள் எல்லாருமே அவர்கள் கட்டுக்குள் தான். நீங்க மீடியா பாத்தீங்கன்னாலே இன்னைக்கு இந்தியாவை பத்தி மட்டுமே அவதூறு பேசுவதற்கு ட்விட்டர் சார் சார் நம்ம ஏன் சார் பிரதமரை கோ பேக்குன்னு சொல்றதுக்கு ட்விட்டரு பக்கத்து நாடுகள்ல இருந்தெல்லாம் வந்துச்சு, பார்த்துருக்கோம். பக்கத்து நாடுகள்ல இருந்து எத்தனை லட்சம் ட்வீட் பண்ணாங்கன்னு பார்த்துருக்கோம் அங்க இருந்து சார். அப்போ இது இங்க ஒரு திட்டம் எதற்கென்றால், இங்கே தர்மத்தையும் கலாச்சாரத்தையும் சனாதன தர்மத்தை இங்கே ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இதை அழிக்கணும். ஸோ இதனாலதான் அவங்களுக்கு வந்து இது மேல இன்ட்ரெஸ்ட் கூடுதலா இருக்கு. இதை பத்தி பேசுங்க, இதை செய்யுங்க செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றாங்க. சனாதனம்னாலே இங்க ஏதோ கெட்ட வார்த்தை நினைச்சுக்கிட்டு தினம் தினம் பேசுறாங்க. சரிங்களா? நம்ம அதாவது சனாதனவாதிகள் அதை அதனுடைய பழக்கத்துல இருக்கவர்கள் கூட பேச மாட்டாங்க அதிகமா, இவங்க பேசுறாங்க. எப்படியா ஒழிச்சிடணும் எப்படியா ஒழிச்சிடணும் தினம் தினம் பேசுறாங்க. ஆஹ் காஞ்சி மகாபெரிவர் ஒண்ணு சொல்லுவார், அது மட்டும் லாஸ்டா சொல்லி விரும்புறேன். நான் இறைவனை பற்றி நினைப்பதை விட இந்த கடவுள் இல்லைன்னு சொல்றான் பாத்தீங்களா, அவன் தான் அதிகமா டெய்லி கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி இதை காப்பாற்றணும், இதை தினம் பழ நம்முடைய வாழ்வியலா இருக்கணும்னு நினைக்கிறவங்கள விட இவங்க தான் அதை அழிக்கணும் அழிக்கணும் அழிக்கணுங்கிறதுல ரொம்ப அக்கறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய கான்ஸ்பிரசி ட்ரை பண்ணாங்க. ஆனால் அங்கே ஆளுங்கட்சி அங்க இருக்கிறது அவங்களாலே முறியடிக்கப்பட்டது. அவரே சொல்லிட்டார், இதுக்கு அழுத்தம் இருக்கு, இது பின்னாடி ஒரு சதி இருக்கு, இந்த பாரம்பரியத்தை அழிக்க நினைக்கிறார்கள், நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டோம். இந்த சாட்சி இப்போ குற்றம் சொன்னவர் நிரூபிக்க முடியவில்லை. என் பெண்ணை காணும், இங்கதான் இருந்தாங்க, இங்க இருந்தாங்க, இவங்க தான் பண்ணாங்கன்னு சொன்னவங்க அவங்களுடைய பின்னணியே வேற இருக்கு, நிரூபிக்க முடியவில்லை. இப்ப என்ன ஆகும், அந்த கேஸ் அப்படியே போகும், ஒண்ணுமே நிற்காது. ஏன்னா எதுவுமே அங்க இல்ல, பொய்ங்கிறது தெரிஞ்சு போச்சு. மலைப்பகுதியில ஒரு பாடி கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம். உதாரணமா பார்க்கணும்னா நீங்க கழுகுன்னு தமிழ் ஒரு படம் வந்தது, அந்த கருணாசெல்லாம் உள்ள போய் பணம் எடுத்து வருவாங்க, நம்ம பார்த்திருக்கோம், நிஜ வாழ்க்கையில பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கிடைச்சிருக்கு, அவ்வளவுதான். இவங்க சொல்ற அந்த வழக்குக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஏற்கனவே கிளீன் சீட் கொடுத்து அவர்கள் மேல் எந்த தவறும் இல்லை என்று ஏற்கனவே வழக்கில் விடுவிக்கப்பட்டவர்கள். இப்ப கொண்டு வந்து பண்றாங்க சார். நம்ம ஊர்ல பார்த்தோமே சார், நம்ம ஊர்ல பார்த்தோமே சார், ஒரு பள்ளிக்கூடத்து மேல எட்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாணவி வந்து ஒரு தன்னுடைய ட்விட்டர்ல போட்டாங்கன்னு ரொம்ப அவசரமா விசாரணை பண்ணாங்களே சார். அந்த யாரு அந்த மாணவியை வந்து கூட இல்லை, வெளிநாட்டுல இருக்கிற மாணவி ட்விட்டர் போட்டோன்னு இவங்க போயிட்டாங்க நேர ஸ்கூலுக்கு. ஏன்னா அது சனாதனம் பேசக்கூடிய ஒரு சம நபர்கள் சம்பந்தப்பட்ட பள்ளி, போயிட்டாங்க. சோ இதுக்கு வந்து மறுபடியும் சொல்றேன், அதாவது ஒரு கலாச்சாரம், ஒரு கட்டமைப்பு, இதை அழிக்கணும்னு நினைக்கிறது செய்வாங்க. ஆனால் அதை மீறி அது நடைபெறாமல் போகும் என்பது நிஜம். பல பேர் ட்ரை பண்ணிட்டாங்க, பல பேர் ட்ரை பண்ணாங்க, அது நடக்காம போயிருச்சு. இது இப்பவும் நடக்காது. அந்த கான்ஸ்பிரசி வெளியில வரும், யார் என்பது விரைவில் வரும். அவங்களே சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களே சொல்லிடுவாங்க கூடிய சீக்கிரம். ஏன்னா அவர்கள் அதுல தெளிவா இருக்காங்க. அந்த ஊரை பொறுத்த மட்டும் ரொம்ப தெளிவு, நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஸோ ஆன்மீகவாதிகள், பக்தியாளர்கள் அவங்களே கூடிய சீக்கிரம் சொல்ல போறாங்க தமிழ்நாட்டில இருந்து யார் வந்து அவங்களுக்கு கம்ப்ளைண்ட் அழுத்தம் கொடுத்தாங்க. விரைவில் பார்ப்போம் அது.
நிச்சயமா ஆஹ் நீங்க சொல்ற மாதிரி பல வழக்குகள் வந்து பல வருடங்கள் மக்கள்கிட்டயே மறந்து போயிடும். அப்புறம்தான் வந்து அதோட உண்மைத்தன்மையே வெளியில வந்துகிட்டு இருக்கு. அது குஜராத் கலவரத்துல இருந்து எல்லா வழக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பார்ப்போம் இதற்கும் வந்து எப்ப இது உண்மையை வந்து மக்கள் தெரிஞ்சுக்க போறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.